ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான சாம்பார் தான் பாருங்கள். குழந்தைங்களுக்கு தோசை சுட்டு இந்த சாம்பார் வச்சு கொடுத்தோம்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு வாணல் வச்சுக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், கால் டீஸ்பூன் வெந்தயம், கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிய விட்டு வெங்காயம், பச்சை மிளகா, இடிகளில் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். இடித்து அதை நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டு இடிகளில் இடித்து வச்ச இஞ்சி பூண்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வதக்கும் போது அந்த மணம் பார்த்திங்கன்னா நம்ம கறிக்குழம்பு செய்கிற வாசனை மாதிரியே இருக்கும். டெக்ஸ்சர் அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த சாம்பார். நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது அல்டிமேட்டாக இருக்கும் சாம்பார். பெரிய வெங்காயம் கூட கொஞ்சம் இனிப்பு போல் இருக்கும், சாம்பார் வந்து தித்திப்பாக இருக்கும். இந்த சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது சாம்பார் இனிமையாக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்கள். இதை சாதத்தோடையும் சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசையும் சாப்பிட்டுக்கலாம். காலையில் வச்சிட்டோம்னா அன்றைக்கி ஃபுல் டே இதே வச்சு சாப்பிட்றலாம். வேலை மிச்சமாக இருக்கும் நமக்கு. நாலு பெரிய பெரிய கா பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன் காரத்துக்கு. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி விட்டுடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் சாம்பார் தூள் சேர்க்கலை, ஏன்னா பச்சை மிளகாய் நாலு சேர்த்துருக்கோம், நல்லாயிருக்கும். நூறு கிராமில் முக்கால் பங்கு பாசிப்பருப்பு, கால் பங்கு துவரம் பருப்பு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு நம்ம வதக்கின பொருள்களையும் அதிலே சேர்த்துடலாம். டக்குன்னு செஞ்சிடலாம் இந்த சாம்பார் பத்தே நிமிஷத்தில். பாருங்கள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், இப்போ கொஞ்சம் போல் போட்டால் போதும். அவ்வளோதான், ஒரு மூணு விசில் வச்சா போதும். ரொம்ப கொல கொலன்னு வேக வேணாம். பாருங்கள், சூப்பராக விசு வெந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம புளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி சேர்க்கும்போது நம்ம சாதத்துக்கும் இட்லி தோசைக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். ஹோட்டல் சாம்பாரை விட நம்ம வீட்டு சாம்பார் அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். நம்ம எதுவுமே சேர்க்காம வீட்டில் உள்ள பொருள்களை வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த மழைக்கு நம்ம வெளியில் கடைக்கெல்லாம் போக முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்போ வீட்டில் உள்ள பொருள்களை வச்சு நம்ம செஞ்சிடலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துனா பக்கத்தில்.